அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். லெபனானில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பித்த தரைவழி தாக்குதல் எந்த விதமான முன்னேற்றமுமின்றி மிக பெரிய அளவிலான இழப்புகளுடன் லெபனானில் தடுமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் பெய்ரூட் மற்றும் தெற்கு லெபனானில் பல விமான தாக்குதல்களை நடத்தி லெபனான் மக்கள் மீது பெரும் இழப்புகளை ஏற்படுத்தினாலும் கூட இராணுவ ரீதியில் எந்த ஒரு வெற்றியையும் பெற முடியாமல் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை தொடர்ச்சியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சமாதான ஒப்பந்தம் விரைவில் அமலுக்கு வரும், அங்கு போர் நிறுத்தம் ஏற்படுத்தும் என அமெரிக்காவும் கூட்டாளிகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் லெபனான் இடையேயான போர் நிறுத்தம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது ஒருபுறம் இருக்க, இதுவரை இல்லாத தாக்குதலை நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழலில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் லெபனானில் இஸ்ரேல் இராணுவத்தினர் மூன்று மாதங்களுக்கு மேலாக ஒரு தரைவழி தாக்குதலை தொடங்கிய போதும் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள், டேங்கிகள், ஆயுத தளபாடங்களுடைய சேதங்கள், மிகப்பெரிய அளவிலான பின்னடைவை தவிர அங்கு லெபனானுக்குள் பெரிய அளவில் சொல்லும்படியான எந்த முன்னேற்றத்தையும் இவர்களினால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுவரை தொடர்ச்சியாக பல பட்டாலியன்கள், சிறப்பு படையணிகள் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டாலும் கூட அவை அனைத்தும் ஹிஸ்புல்லாவின் தாக்குதலில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் களமுனை யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த சூழலில் ஹிஸ்புல்லாக்கள் இதுவரை இல்லாதவாறு அதிநவீன ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக வடக்கு இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய கலவர பூமியாக மாறியிருக்கின்றது. அங்கே தினமும் மரணங்கள், படுகாயப்படுத்தல்கள் மற்றும் இராணுவ இலக்குகள் தாக்கப்படுதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் லட்சக்கணக்கான வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாக இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் லெபனான் அரசுடனும் ஹிஸ்புல்லாவுடனும் அமெரிக்கா மத்தியஸ்தத்தில் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருப்பதாகவும் இதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் விரைவில் கொண்டு வரப்படும் என அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தில் லெபனான் ஹிஸ்புல்லாக்களுடன் இஸ்ரேல் நடத்தும் பேச்சுவார்த்தை போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேல் அரசுக்குள் மிகப்பெரிய கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வடக்கு இஸ்ரேல் நகரங்களான கிரியாத் சோம்னா, மெட்டுலா பகுதியின் உடைய மேஜர்கள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் ஹிஸ்புல்லாவினுடனான சமாதான ஒப்பந்தத்துக்கு மிகப்பெரிய அளவிலான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அதேபோல வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்களும் இதற்கு மிகப்பெரிய அளவான எதிர்ப்புகளை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஏனெனில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்களை முழுமையாக தடுக்க முடியவில்லை.
தினமும் இங்கே நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை அவர்கள் வீசிக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எண்பத்தையாயிரம் மக்கள், ஏறக்குறைய ஒரு லட்சம் மக்கள் வடக்கு இஸ்ரேலை விட்டு இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை தாக்குதல் இலக்குக்குள் வருவதால் எப்போதும் பாதுகாப்பறைகளுக்கும் பங்கர்களுக்குள்ளும் மாறி மாறி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் திறனை அளிக்காமல் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை கொண்டு வருவது ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கின்றார்கள். அரசியல் தலைவர்கள் தாங்கள் நினைத்தவாறே ஹிஸ்புல்லாவை தோற்கடிப்பதும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் திறனை முறியடிப்பது குறித்தும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் களத்தில் இருக்கக்கூடிய வடக்கு முனையில் இருக்கக்கூடிய இராணுவ தளபதிக்கும் இராணுவத்தினருக்கும் தான் அதன் உண்மை நிலை புரியும். ஏனெனில் இதுவரை இவர்கள் அனைத்து விதமான வியூகங்களையும் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக பயன்படுத்தி விட்டார்கள். பேஜர் தாக்குதல் முதல் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் உச்சபட்ச தலைவர்கள் தளபதிகள் அடுக்கடுக்காக கொல்லப்பட்டமை, லெபனானுக்குள் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான பிரச்சாரம், லெபனான் மக்களையும் ஹிஸ்புல்லாவையும் பிரிப்பதற்கான நடவடிக்கைகள் என மிகப்பெரிய ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவான நிதி வழங்குனர்கள் மீதான பொருளாதார தடை என பல வியூகங்களை இஸ்ரேல் பயன்படுத்திய போதும் ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான ஏவுகணை தளங்கள், ட்ரோன் தளங்கள், ராக்கெட் தளங்களை அழித்து விட்டதாக கூறுகின்றார்கள். இவை அனைத்தையும் இஸ்ரேல் சாமதான தண்டபேதம் என்று சொல்வார்கள். அத்தனையும் செய்த பின்னரும் கூட ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் திறனை இவர்களால் குறைக்க முடியவில்லை. ஹிஸ்புல்லாவினுடைய எல்லைகளுக்குள் இவர்களால் ஊடுருவி சென்று உள்ளே கிராமங்களை கைப்பற்றவும் முடியவில்லை. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. இதை புரியாமல் எல்லையில் இருக்கக்கூடிய கிராசம்னா மற்றுலா தலைவர்கள் நெதன்யாகுவுக்கு கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது இஸ்ரேல் இராணுவம் மீது இழப்புகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் பகுதிகள் மீது ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக டெல் அவிவ், கைஃபா வரை இஸ்ரேல் நகரங்கள் வரை ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்கள் ஆரம்பித்து விட்டன. இந்த நிலையில் நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தைக்கு செல்வது அல்லது சமாதான ஒப்பந்தத்திற்கு ஹிஸ்புல்லாவுடன் செல்வது ஹிஸ்புல்லாவுடன் சரணாகதி அடைவதற்கு ஒப்பானதை தவிர வேறு விடயம் கிடையாது என அவர்கள் மிக கடுமையாக கிராசோம்னா, மெட்டுலா நகரங்களினுடைய கவர்னர்கள், மேஜர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் மேஜர்கள் இவ்வாறு தெரிவித்தாலும் ஹிஸ்புல்லா தாக்குதலால் ஏற்படக்கூடிய இழப்புக்கள், அரசியல் பின்னடைவுகள், இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் நெதன்யாகுவுக்கு நன்கு தெரிந்திருக்கின்றது. இதனால் ஹிஸ்புல்லாவுடனான பேச்சுவார்த்தைகளை துரிதப்படுத்தும் நடவடிக்கைகள் நெதன்யாகு சார்பில் முன்னெடுக்கப்படுவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இருந்த போதிலும் இஸ்ரேலினுடைய நிபந்தனைகளை ஹிஸ்புல்லாவும் ஹிஸ்புல்லாவினுடைய நிபந்தனைகளை இஸ்ரேலும் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் அங்கு ஒரு நிரந்தரமான உண்மையான யுத்த நிறுத்தம் ஏற்படும் என்பதுதான் வெளிப்படை.
இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் கூட இஸ்ரேலியர்களை வடக்கு இஸ்ரேலுக்கு மீண்டும் திரும்புவதற்கான சாத்தியம் இல்லை என டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. நாட்டின் வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் எண்பத்தையாயிரம் பேர் வரை திரும்பி வருவதற்கு வாய்ப்பில்லை எனவும் அவர்கள் ஹிஸ்புல்லா தாக்குதலால் மிகுந்த அச்சத்திலும் பயப்பீதியிலும் இருப்பதாகவும் ஹிஸ்புல்லாவின் ஏவுகணை திறன்களும் தாக்குதல் திறன்களும் இதே நிலையில் இருக்கின்ற பொழுது அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்பது எதிர்பார்க்க முடியாத விடயம், அது சாத்தியப்பாடற்றது. அதாவது ஹிஸ்புல்லா தாக்குதல் மீண்டும் அங்கு நடைபெறலாம் என்ற அச்சத்தில் இருப்பதால் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. அதை போல இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய கார்ட்ஸ் பத்திரிகையின் செய்தியில் வடக்கு இஸ்ரேலில் இதுவரை ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றன. பதினேழாயிரம் வீடுகள் வரை பகுதியளவில் அழிக்கப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய கட்டிடங்களும் கட்டுமானங்களும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. கிரியாசோம்னா நகரத்தின் அனைத்து இடங்களிலும் மிகப்பெரிய அளவில் சேதம் பெருந்தெருக்களிலும் அங்கே இருக்கக்கூடிய சிவில் கட்டமைப்புகளிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இப்படியான ஒரு நிலைமையில் இவற்றை மீண்டும் சரி செய்து மீண்டும் கொண்டு வருவது என்பது உடனடி சாத்தியமான கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றார்கள். இவையெல்லாம் லெபனான் ஹிஸ்புல்லா இடையே ஒரு பேச்சுவார்த்தை நிறைவுற்று அங்கு போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் கூட வடக்கு இஸ்ரேலுக்கு இஸ்ரேலியர்கள் திரும்புவதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் குறித்து தற்போது அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் எட்டாயிரம் வீடுகள் அழிக்கப்பட்டதற்கே இவ்வளவு பேசும் இஸ்ரேலியர்கள் லட்சக்கணக்கான எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட பல லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்களின் குடியிருப்புகளை காசாவில் அழித்து விட்டார்களே, லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்களை இருப்பிடமற்ற அகதிகளாக மாற்றிவிட்டார்களே, லட்சக்கணக்கான மக்களினுடைய எதிர்காலத்தை ஐநா பள்ளிகளிலும் அங்கிருக்கும் அகதி முகாம்களிலும் அடைத்து வைத்திருக்கின்றார்களே, இது குறித்து அவர்கள் பேசாமல் இருப்பதுதான் வேடிக்கையாக இருக்கின்றது. எட்டாயிரம் இஸ்ரேலியர்களின் வீடுகள் வடக்கு இஸ்ரேலில் அழிக்கப்பட்டதற்கு குரல் கொடுக்கும் இவர்கள் காசாவில் இருக்கும் பாலஸ்தீனர்களின் லட்சக்கணக்கான மக்களின் உடைய இருப்பிடங்கள் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றது இஸ்ரேல் இராணுவத்தினரால். அது குறித்து இவர்கள் வசதியாக மறந்து விடுகின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அது இறுதிக்கட்டத்தை நெருங்கியதாக கூறப்பட்டாலும் கூட அங்கு யுத்தத்தினுடைய போக்கு என்பது மிக கடுமையாகத்தான் இருக்கின்றது. சமாதான ஒப்பந்தம் ஏற்படுவதன் காரணமாக அங்கு யுத்தம் நிறுத்தப்படுவதற்கோ அல்லது யுத்தம் குறைவடைந்திருப்பதற்கோ ஒரு வாய்ப்புகளை காணவில்லை. இஸ்ரேல் தொடர்ச்சியாக பெய்ரூட்டிலும் தெற்கு லெபனானிலும் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா மிகப்பெரிய அளவிலான ராக்கெட் ஏவுகணை ட்ரோன்களை கொண்டு தாக்கியிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுபத்தி ஒரு தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சரமாரியான தாக்குதலில் முன்னூற்றி ஐம்பது ராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ட்ரோன் தாக்குதல்கள் என்பது பதிவாக இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. மிக நீண்ட நாட்களின் பின்னர் ஹிஸ்புல்லா நடத்திய மிகப்பெரிய அளவிலான அதிக அளவிலான ராக்கெட் ஏவுகணைகள் பங்கு பெற்றிய தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த தாக்குதல்கள் காரணமாக அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று முறை குறிப்பாக சைரன்கள் இஸ்ரேல் முழுவதும் ஒலிக்கவிடப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் இந்த சைரன்கள் காரணமாக வெடிகுண்டு முகாம்களுக்குள்ளும் பங்கர்களுக்குள்ளும் தங்கியிருந்தார்கள் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே ஹிஸ்புல்லா தாக்குதலினால் அங்கு உயிரிழப்புகள் குறைவாக இருந்தாலும் பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பல கட்டிடங்களும் வாகனங்களும் பற்றி எரிந்திருக்கின்றன. பெருந்தெருக்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ முகாம்கள், கடற்படை அஷ்டோம் முகாம் உட்பட மற்றும் பல்வேறுபட்ட முகாம்கள் துல்லியமாக தாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை துல்லியமான சேத விவரங்கள் குறித்த செய்திகள் எமக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் இங்கே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து தங்களுடைய இராணுவத்தின் இராணுவ தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஒரு போர்க்குற்ற மீறலினை தெரிவித்து ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு லெபனானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு முறைப்பாட்டை செய்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். லெபனான் இராணுவத்தின் மீதான மீண்டும் மீண்டும் இஸ்ரேலிய தாக்குதலை கண்டிக்க ஐநா உறுப்பு நாடுகளுக்கு அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் லெபனான் படைகள் இஸ்ரேல் படைகளுக்கு எதிராக தாக்குதலை நடத்தாத சூழ்நிலையில் லெபனான் படைகள் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதலை நடத்துவது எதற்காக என்ற கேள்விகளையும் அவர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். இதுவரை இஸ்ரேல் நடத்திய லெபனான் படைகள் மீதான தாக்குதலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட லெபனான் வீரர்கள் கொல்லப்பட்டதுடன் அறுபத்தி எட்டு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் லெபனான் ஒரு இறையாண்மையுள்ள நாடு. லெபனான் இராணுவத்தின் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கண்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கண்டிப்பதை தவிரவும் தீர்மானத்தை நிறைவேற்றுவதை தவிரவும் வேறு எந்த வேலைகளும் செய்ய முடியாது என்பதுதான் இங்கே கவலைக்கிடமான விடயமாக இருக்கின்றது. இந்த அக்டோபர் ஏழின் பின்னர் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என அவர்கள் பல தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கின்றார்கள், பல கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கண்டனங்கள் தீர்மானங்கள் எதுவும் பயனற்ற ஒன்றாகவே காணப்படுகின்றன. இருந்தும் லெபனான் அரசு சார்பில் இஸ்ரேலுக்கு எதிராக அங்கு ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அனைவரும் இதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் என. அடுத்து காசா மற்றும் லெபனானில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள் தொடர்பாக இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன பிரதிநிதிகளுக்கிடையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான வார்த்தை மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீன தூதர் இஸ்ரேலிய தூதுவர் டேனி டானுடன் உரையாற்றும் பொழுது, பாலஸ்தீனர்கள் சரணடைவார்கள் என்று நீங்கள் கனவுதான் காண வேண்டும், நீங்கள் கனவு கொண்டே கொன்றே இருங்கள், பாலஸ்தீன மக்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டார்கள், அவர்கள் தங்களுடைய சுதந்திர பாலஸ்தீனத்திற்காக சுதந்திரமான தாயகத்திற்காக போராடக்கூடிய மக்கள் உங்களுடன் சரணடைவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுடைய ஆக்கிரமிப்பின் சட்டவிரோதம் குறித்தும் மனித உரிமை மீறல்கள் குறித்தும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் குறித்தும் சர்வதேச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ஒரு முன்னுதாரணமாக காணப்படுகின்றது. ஏனால் இந்த குற்றங்களை செய்யக்கூடிய நெதன்யாகுவுக்கும் கூட்டாளி கெலண்ட் அவர்களுக்கும் பிடியாணை பிறப்பித்திருக்கின்றது. இது நீதிக்கான போராட்டத்தின் முதற் கட்டம் என அவர் தெரிவித்திருப்பதுடன், இதனையடுத்து இஸ்ரேலினுடைய தூதுவரும் மிக கடுமையான கருத்துக்களை கூறிய போது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலும் மிக கடுமையான ஒரு வார்த்தை மோதல் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதில் தெளிவாக பாலஸ்தீனம் ஒருபோதும் இஸ்ரேலிடம் சரணடையாது என கூறியிருக்கின்றார் பாலஸ்தீனத்துக்கான ஐநா தூதுவர் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான ஐநாவின் உடைய நீதிமன்றம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிடியாணை குறித்து கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஈரான், அதிலும் ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி, இவர்கள் செய்யும் குற்றங்களுடன் ஒப்பிடும் பொழுது பிடியாணை என்பது ஒரு மிகச்சிறிய தண்டனை. நெதன்யாகுவுக்கும் கெலண்டுக்கும் மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அவ்வளவு குற்றங்களை இவர்கள் புரிந்திருக்கின்றார்கள், அவ்வளவு கிரிமினல் குற்றங்களை செய்திருக்கின்றார்கள், குழந்தைகளை கொண்டிருக்கின்றார்கள், பெண்களை கொண்டிருக்கின்றார்கள், நோயாளிகளை கொண்டிருக்கின்றார்கள், மருத்துவமனைகளை சுக்குநூறாக்கி இருக்கின்றார்கள், இடம்பெயர்ந்த மக்கள் வாழக்கூடிய பாடசாலைகளை தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் நீதியான முறையில் விசாரணை செய்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் மரண தண்டனையைத்தான் விதிக்க வேண்டும் என்று ஒரு அழுத்தமான கோரிக்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி ஈரானின் உடைய உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் இன்று மிக முக்கியமாக ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கின்றது. அடுத்து வடக்கு காசாவின் பெய் லாகியா பிரதேசத்தில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் கமாஸ் படைகளுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. நேரடி துப்பாக்கிச் சண்டையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகளை தாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என ஹமாஸினுடைய அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இதன் போது ஒரு துருப்புக்காவி வாகனத்தையும் தாங்கள் அளித்திருப்பதாக அல்கசாம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் வெளியாக இருக்கின்றன. அண்மைய சில நாட்களாக வடக்கு காசா மற்றும் பிற பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவம் கமாஸ் இடையிலான மோதல் தீவிரமடைந்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நேட்டோ இராணுவ குழுவினுடைய தலைவர் ரஷ்யா எந்த நேரத்திலும் நேட்டோ நாடுகளை தாக்குவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவுடனான ஒரு முழு அளவிலான மோதலுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய நேரமாக இது காணப்படுகின்றது. நேட்டோ இராணுவத்தை நாங்கள் முழுமையாக உசார் நிலையில் வைத்திருக்க வேண்டிய, தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அனைத்து நேட்டோ நாடுகளும் இணைந்து ரஷ்யாவினுடைய படையெடுப்பை அல்லது தாக்குதலை எதிர்கொள்வதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே உக்ரைன் ரஷ்ய எல்லைக்குள் தாக்குதல் நடத்துவதற்கு நீண்டதொரு ஏவுகணைகளுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கிய பின்னர் ரஷ்யா மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். இந்த சூழ்நிலைத்தான் நேட்டோவினுடைய தலைவரின் உடைய இந்த விடயம் தற்போது வெளியே வந்திருக்கின்றது. அடுத்து பாகிஸ்தான் முழுவதும் மிகப்பெரிய கலவரம் வெடித்திருக்கின்றது. குறிப்பாக இம்ரான் கானினுடைய விடுதலை குறித்து அந்நாட்டில் அவருடைய ஆதரவாளர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்லாமாபாத் உட்பட பல பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டு அங்கு போராட்டங்கள் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டாலும் கூட இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் தடை உத்தரவை மீறி இம்ரான்கான் அநியாயமாக பொய் குற்றச்சாட்டுகளில் அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என கூறி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். போலீசாரினுடைய தடை உத்தரவை மீறி அங்கு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. நான்காயிரம் மேற்பட்ட போலீசார் இஸ்லாமாபாத் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் குவிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அங்கு இம்ரான்கானின் ஆதரவாளர்களுக்கும் போலீஸ் இராணுவத்திற்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் நான்கு துணை இராணுவத்தினரும் ரெண்டு போலீசாரும் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு வீரர்கள் அங்கு காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் பாகிஸ்தானில் வன்முறையில் ஈடுபடும் நபர்களை கண்டவுடன் சுடுமாறு அந்நாட்டு இராணுவத்திற்கு அரசு உத்தரவு பிறப்பித்திருப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல், ஒரு கலவர நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பல்வேறுபட்ட பிரச்சனைகளினால் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கும் பாகிஸ்தானுக்கு இம்ரான்கானை விடுதலை செய்ய கோரி வெடித்திருக்கும் போராட்டம் புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த போராட்டம் இன்னும் தீவிரமடைந்தால் பாகிஸ்தான் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக அங்கிருக்கும் செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.